நம்ம கோவில்பட்டி துளசி டெக்ஸில் இன்றைக்கி வந்து என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்னா, 150, 250 ரேஞ்சில் உள்ள டாப்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்க்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். எங்கள் கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, கோயில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட், பாம்பே ஸ்வீட்ஸ் ஆப்போசிட்டில் A1 ஹோட்டலுக்கு ரைட் சைடில் இருக்குது. கோயில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட், பாம்பே ஸ்வீட்ஸ்க்கு ஆப்போசிட்டில் A1 ஹோட்டலுக்கு ரைட் சைடில் இருக்குது துளசி டெக்ஸ்டைல். இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் பார்த்தீங்கன்னா ஷைனிங் டாப்ஸு. இதில் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சுருக்கும். இதில் எப்போவுமே எங்கிட்ட 12லேருந்து 15 கலர் வரைக்கும் ஸ்டாக் இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250, வெறும் 250 ரூபா மட்டும்தான். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL வரைக்கும் கிடைக்கும். இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பனில் வரும். இதில் காட்டன், ரயான் ரெண்டுமே கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் வந்து வெறும் 150 ரூபா மட்டும்தான். இதில் எல்லா மெட்டீரியலும் வரும். Roman, cotton, silk, embroidery work வச்சது. ஆனால் இது எல்லாமே சைடு ஓப்பன் மட்டும்தான். வெறும் 150 ரூபா மட்டும்தான். எல்லாமே side open. Size M to XXL வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் வந்து ஹெவி ரயான், எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் ஹெவி ரயான் டாப்ஸு. வெறும் 250 ரூபா மட்டும்தான். இதில் XL, XXL, 3XL, 4XL வரைக்கும் இருக்கும். 5XL, 3XLலேருந்து 5XL rate மட்டும் 300 வரும். இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் வந்து வெறும் 250 ரூபாவில் அம்பர்லா, மேலே சீக்வன்ஸ் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு உள்ள டாப்ஸு. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL வரைக்கும் கிடைக்கும். எங்கள் கடையோட பேர் துளசி டெக்ஸ்டைல், கோயில்பட்டியில் லொக்கேட் ஆயிருக்கு. எங்கள் கிட்ட இந்த மாதிரி ஹெவி ரேஞ்ச் டாப்ஸும் அவைலபிள் இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 500லேருந்து 900 வரைக்கும் வரும். தீபாவளிக்கு அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. வேணுங்கிறவங்க டேரெக்டாக கடையை விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலையும் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கள் கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட், பாம்பே ஸ்வீட்ஸ் ஆப்போசிட்டில் இருக்குது. A1 ஹோட்டலுக்கு ரைட் சைடில் இருக்குது துளசி டெக்ஸ்டைல். மறக்காமல் எங்கள் யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.